பிரித்தானியாவில் எதிர்வரும் 4ஆம் திகதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் பல ஈழத்தமிழர்களும் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் பிரித்தானியாவில் தேர்தல் நடைபெறும் போது அங்கு வாழும் தமிழர்கள் வாக்களிப்பது அவசியம் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஐக்கிய ராச்சியத்தின் ஈழத்தமிழர் பேரவை அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, எதிர்வரும் 4ஆம் திகதி பிரித்தானியாவில் நடைபெறவுள்ள பொது தேர்தல் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. முன்னெப்போதும் இல்லாதவாறு பல்வேறு கட்சிகளின் வேட்பாளர்களாக பல ஈழத்தமிழர்கள் களமிறங்குகின்றனர். ஜனநாயக ஆட்சியில் தேர்தல் என்பது மிக முக்கியமானது. மக்கள் தமது உரிமைகளை வென்றெடுக்கும் ஒரு தளமாக உள்ளது. நாம் வாழும் நாட்டு சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு எமது தாயகம் நோக்கிய பணியை தொடர வேண்டும் என்பதே எமது தேசிய தலைவரின் கட்டளை. இந்நாட்டின் கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் பாரிய பங்காற்றி வரும் நாம் அரசியலிலும் மும்முரமாக ஈடுபட வேண்டியது அவசியம். ஆகவே நாம் எமக்கு கிடைத்துள்ள வாக்குரிமையினை மிகச் சரியான முறையில் வெளிப்படுத்தி அதில் எமக்கான அரசியலை வீச்சுடன் முன்னெடுக்க வேண்டும். எதிர்வரும் 4ஆம் திகதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 10 மணி வரை எங்கள் வாக்குகளை செலுத்தலாம். சிரமம் பாராது காலத்தின் தேவை அறிந்து அனைவரும் வாக்களிப்போம் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.